ஆடி பூரம் அன்னைக்கு இந்த ஒரு பூவை வைத்து அம்மனை வழிபட்டு பாருங்க. நீங்க நினைச்சது அப்படியே நடக்கும். உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அது நிச்சயமா நிறைவேறும். திருமணம் நடக்கல, குழந்தை பாக்கியம் இல்ல, தொழில்ல முன்னேற்றமே இல்ல, வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க நினைக்கிற காரியம் எதுவா இருந்தாலும் அதுல தடை வருது அப்படின்னா இந்த ஆடி பூரத்தன்னைக்கு இந்த ஒரே ஒரு பூவை நம்பிக்கையோட அம்மனுக்கு இது மாதிரி வைத்து வழிபட்டு பாருங்க. அதாவது சில தாந்திரீக பரிகாரங்கள் இருக்கு, அதை செய்து அப்படி வழிபட்டு பாருங்க, நிச்சயமா நீங்க நினைச்சது நடக்கும். வாழ்க்கையில நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தேடல் இருக்கும். அந்த தேடலை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள் தாங்க இந்த ஆடிப்பூர திருநாள். நட்சத்திரங்கள்லயே இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. ஏன்னா பூரம் அப்படிங்கிற சொல்லுக்கே முழுமை, நிறைவு அப்படின்னு பொருள். ஒரு விஷயத்த பூரம் அதாவது முழுமையடையக்கூடிய சக்தி வந்து இந்த ஆடிப்பூர திருநாளுக்கு இருக்கு. அதனால இந்த ஆடிப்பூர திருநாளை நம்ம தவற விடக்கூடாது. தவற விட்டீங்க அப்படின்னா திரும்ப வந்து நம்ம ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அதனால நிச்சயமா இந்த மாதிரி வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. இன்னைக்கு ராவு காலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை அந்த டைம்ல இதை செய்யக்கூடாது. அடுத்து யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில ஏழரை டு ஒம்பது அந்த டைம்லையும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. ராவு காலத்துலையும் யமகண்டத்திலையும் இதை செஞ்சீங்க அப்படின்னா இதனால எந்த பயனும் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்து நல்ல நேரம் அப்படின்னெல்லாம் நீங்க பார்க்க வேண்டியதில்லை. இந்த ராவுகாலம் யமகண்டத்தை விட்டுடுங்க. ஆனா இந்த பூர நட்சத்திரம் எதுவரையும் இருக்கோ அந்த நேரத்துக்குள்ளதான் நீங்க செய்யணும். இது முதல் நாளே தொடங்கிடுது. முதல் நாள் அதாவது ஆறாம் தேதியே தொடங்கிடுது. நட்சத்திரம் அப்படின்னாவே நைட்டு தங்கிறத தான் எடுத்துக்குவாங்க. ஆனா ஜோதிட சாஸ்திரம் படி எது வந்து சூரியன் உதிக்கும் போது எந்த நேரத்துல அந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நாளை கணக்குல வச்சுக்குவாங்க. அதனால மொதல் நாள் மாலை ஆறு நாற்பத்தி ஒண்ணுக்கு மகா நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம் தொடங்கிருது. ஆனா ஏழாம் தேதி தான் வந்து இது முழுமையாக இருக்கு. ஃபுல்லா நைட்டு வந்து ஒம்பது மூணு வரையும் பூர நட்சத்திரம், அதுக்கு பிறகுதான் உத்திர நட்சத்திரம். அதனால நீங்க வந்து ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலை நேரத்துல இருந்து நீங்க இரவுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். எப்ப வேணாலும் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி ராவுகாலம் யமகண்டம் இந்த நேரத்துல செய்யாதீங்க. அம்மனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுவது இந்த ஆடிப்பூர திருநாளை தாங்க. இந்த ஆடிப்பூரத்துல மகாலட்சுமியையும் நம்ம வழிபடலாம். இதை தான் திருவாடிப்பூரம் அப்படிம்பாங்க. திரு அப்படிங்கிற அடைமொழி கொடுத்து இந்த திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்வாங்க. இது சைவ கோயில்லையும் வைணவ கோயில்லையும் எந்த வேறுபாடும் இல்லாம இந்த அம்மன் திருவிழாவை வந்து சிறப்பா நடத்துவாங்க. ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் அவதரித்த நாள் தான் இந்த நாள். அன்னை உமாதேவியும் உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக அவதரித்த நாளாக இது சொல்லப்படுகிறது. ஆடி மாசம் முழுவதுமே அம்மனோட அருளை பெறுவதற்கு இருந்தாலும் இந்த பூர நட்சத்திரத்துல வந்து அம்மனோட சக்தி வந்து உச்சத்துல இருக்குமா. இந்த அம்மனோட அருளை இந்த நாள்ல பெறுவதற்காக சித்தர்களும் முனிவர்களும் வந்து தங்களோட தவத்தை இந்த நாள்ல துவங்குவார்களாம்.
அம்மன் வந்து நித்திய சுமங்கலி, ஜெகன்மாதா, உலகத்துக்கே தாயானவள் இல்லையா? அதனால ஆடிப்பூரத்தன்று அவளை மகிழ்விப்பதற்காக வளைகாப்பு உற்சவம் நடத்தப்படுது. திருமண வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அம்மனோட அருளை இந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். வீட்டிலேயே நீங்க எளிமையா கூட இதை செய்யலாம். ஆடிப்பூரத்தன்று ஒரு சிறு தட்டுல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தாளம்பூ குங்குமத்தை எடுத்துக்குங்க. இது வந்து புதுசா கடையில வாங்கின குங்குமமா இருக்கணும். நீங்க வந்து வீட்டுல நீங்க வந்து நெத்தியில வச்ச குங்குமத்தை தப்பி தவறி கூட யூஸ் பண்ணாதீங்க. புதிதாக தாளம்பூ குங்குமத்தை வாங்கி வச்சுக்குங்க. தாளம்பூ குங்குமம் கிடைக்கல அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய பயன்படுத்தாத நீங்க அதுல இருந்து தொட்டு நெத்தியில வச்சிருக்க கூடாது. சாமிக்குன்னு தனியா வச்சிருப்பீங்கல்ல, அந்த குங்குமம் இருந்தா எடுத்துக்குங்க. தாளம்பூ குங்குமம் வந்து ரொம்ப விசேஷம். இந்த குங்குமத்தை எடுத்துக்கிட்டு இதோட சேர்க்க போற பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதற்கு வந்து பச்சைக்கற்பூரம் துளி எடுத்துக்குங்க. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காவை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கணும். நீங்க வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற பொடியை வந்து எடுக்கக்கூடாது. அதாவது ஏலக்காவை நுணுக்கி நீங்க ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கீங்கன்னா அதை எடுத்துக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வந்து பொடி பண்ணி அதையும் எடுத்துக்குங்க. அடுத்து ஜவ்வாது, கொஞ்சம் சந்தனம். சந்தனமும் புதுசாக கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பன்னீர், இதை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து இப்போ ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்குங்க. அதில் இந்த ஏலக்காய் பொடி, ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், சந்தனம், இதோட அந்த தாளம்பூ குங்குமம் இதை சேர்த்து பன்னீரை வந்து நம்ம அதில் தெளித்து இப்போ இதையெல்லாம் ஒன்றா கலந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. வீட்டு வாசல்ல மாவிளை தோரணம் கட்டி வச்சிருங்க. மூணு எலுமிச்சம்பழம் எடுத்துக்குங்க. இப்போ நம்ம அந்த குங்குமத்துல பிடிச்சு வச்சிருக்கோம்ல பிள்ளையார், அதை வந்து சக்தி வடிவமாக நினைச்சி அதுல வந்து முதல்ல உரு ஏத்துறோம். உங்களுக்கு பிள்ளையாருக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை சொல்லுங்க. அடுத்து உங்களோட குலதெய்வத்தை மனமுருக வேண்டுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது வந்து நிவர்த்தியாகணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. இந்த நாள்ல சைவ வைணவ கோவில்கள் அனைத்திலையுமே வேறுபாடு இல்லாம அம்மனை வந்து வழிபடுவாங்க. மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் அம்மனுக்கு உகந்த நாளாகவும் இருக்கு. அதனால அம்மனுக்கு உகந்த பாடல்களை சொல்லுங்க. அடுத்தது மகாலட்சுமிக்கு உகந்த பாடல்களை சொல்லுங்க. இப்ப வந்து தாமரை பூவை எடுத்துக்குங்க. ஏன் தாமரை பூவை சொல்றேன் அப்படின்னா, ஆண்டாள் அவதரித்தது இந்த ஆடிப்பூரத்தன்று. ஆண்டாள் அப்படிங்கிறதே மகாலட்சுமியோட சொரூபம். அதனால இந்த மகாலட்சுமிக்கு உரிய பூ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமரைப்பூ. இந்த தாமரை பூவை அந்த குங்குமத்து பக்கத்துல, அந்த குங்குமம் பிடிச்சு வச்சிங்கல்ல அந்த பிள்ளையார் பக்கத்துல வைங்க. அம்மனும் மகாலட்சுமியும் நம்ம வீட்டுல வீற்றிருக்கிறாங்க. இப்ப தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டி நெய்வேத்தியமாக இதற்கு முன்னர் ஏதாவது இனிப்பு வைத்து வழிபடணும். இப்ப இந்த குங்கும கலவையில இருந்து ஒரு வரும் பாருங்க நறுமணம், அது வந்து உங்க வீட்டுக்கு வந்து அம்மனையும் மகாலட்சுமி தாயாரையும் அழைத்து வரும். இப்போ உங்களுடைய வேண்டுதலை மனமுருக அம்பாள்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் சொல்லுங்க. பூஜை முடிஞ்ச பிறகு அந்த குங்குமத்தை வந்து அப்படியே வச்சிடணும். நீங்க அன்னைக்கு வந்து அந்த குங்குமத்தை எதுவும் பண்ணாதீங்க.
அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் பாருங்க, அந்த வெள்ளிக்கிழமை பூக்களால அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். அதே மாதிரி அடுத்த வெள்ளிக்கிழமையும் வழிபடணும். அதற்கு பிறகு மூணு இது முடிஞ்சதும் அதற்கு பிறகு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்க வந்து உங்களுடைய குங்குமம் இருக்கும் இல்லையா, நீங்க நெற்றியில வச்சுக்கிறது, அதுல வைத்து தினமும் வச்சுக்குங்க. அந்த பூஜையில இருக்கிற எலுமிச்சம்பழத்தை அடுத்த நாளே நீங்க வந்து சாறு பிழிந்து குடிச்சிடலாம். இந்த குங்குமத்தை தினமும் நீங்க வெளியில போறப்ப கண்டிப்பா வச்சுக்குங்க. வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கும் கொடுக்கலாம். ஆடிப்பூரம் அடுத்த வருஷம் வரும் பாருங்க, அது வரையும் நீங்க இந்த குங்குமத்தை வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் புதுசா நீங்க வந்து இதே மாதிரி செய்யலாம். மீதி இருக்கு பழைய குங்குமம் அப்படின்னா அதை ஆத்துல கூட விடலாம், இல்ல வீட்லயே நீங்க வச்சுக்கலாம். இதுல இருந்து வரக்கூடிய நறுமணமானது வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயாரையும் அம்பாளையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரும். அதனால இந்த ஒரு பூவை வைத்து இப்படி வழிபட்டு பாருங்க.
ஆடி பூரத்தன்று அம்மனுக்கு நம்ம வாங்கித்தர வேண்டிய மிக முக்கியமான ஐந்து பொருட்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அம்பாள் உமாதேவியாகவும் உமாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்த தினம் தான் இந்த ஆடிப்பூரம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கும். அதனால திருமணம் ஆகாதவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் ஆடி பூரத்தன்று வளையல் கண்டிப்பா வாங்கித்தாங்க. இதுதான் முதல் பொருள். இது மாதிரி நீங்க செய்யறப்ப உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அடுத்தது அம்மனுக்கு கண்மலர் வாங்கி தரணும். வசதியானவங்களா இருந்தா வெள்ளியில கூட கண்மலர் வாங்கி தரலாம். வசதி இல்லாதவங்களா இருக்கிற பட்சத்துல கோவில்ல விற்கக்கூடிய அந்த கண்மலரை நம்ம வாங்கி தரலாம். அதுவே போதும் கண்மலர். ஆனா கண்டிப்பா வாங்கி தரணும். அடுத்து அன்னைக்கு அம்மனுக்கு வந்து நலுங்கு நடக்கும் இல்லையா, அதனால கோவில்ல வந்து சந்தனம், குங்குமம், பன்னீர், கற்கண்டு இதை வாங்கி தந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு இந்த மிக முக்கியமான ஐந்து பொருட்கள் இது. இதை வாங்கித்தாங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.